இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான கமிஷன்ஸ். இதுவரை இந்தியாவில் எந்தெந்த தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, அது தொடர்பாக என்னென்ன கமிட்டி வந்து அரசாங்கம் அமைச்சிருக்குது, அது சம்பந்தமான கொஸ்டின்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். இல்லை ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி, சரிங்களா? நேதாஜி பற்றி ஒரு கமிட்டி. இப்போ நேதாஜியோட இறப்பை சம்பந்தமா வந்து மூணு கமிட்டி அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கமிட்டி அமைச்சு அதை பரிசீலனை பண்றதுக்காக இன்னொரு கமிட்டி, அதுக்கு பிறகு இன்னொரு கமிட்டி, அப்படி மூணு கமிட்டி அமைச்சிருக்காங்க. அதுல மொதல் கமிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெனரல் ஷா நவாஸ்கான் கமிட்டி, சரிங்களா? இது எப்போ அமைச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது எதுக்குன்னா நேதாஜி இறப்பு தொடர்பாக மூன்று பேர் கொண்ட கமிட்டியை யாருடைய அரசு அமைச்சதுன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் தலைமையில. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நேதாஜியோட இறப்பு சம்பந்தமா அமைக்கப்பட்ட முதல் கமிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா ஜெனரல் ஷா நவாஸ்கான் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அமைத்த பிரதமர் யாருன்னு கேட்டீங்கன்னா நேரு. அடுத்து ரெண்டாவது ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க, கோஸ்லா கமிஷன். இதான் ரொம்ப முக்கியமானது. இந்த கோஸ்லா கமிஷன் எப்போ அமைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. இது எதுக்குன்னா இவங்க கொடுத்த பரிந்துரையை மறு ஆய்வு செய்வதற்காண்டி மறுபடியும் அமைக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அமைக்கப்பட்ட ஷா நவாஸ்கான் அறிக்கைகளை மறு ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டது இந்த கமிஷன். இந்த இதோட அறிக்கையை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அரசாங்கம் ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ இது இந்த கொஸ்டின்ஸ் தான் ஏற்கனவே நமக்கு குரூப் டூ குரூப் ஒன் எக்ஸாம்ல ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஹைகோர்ட் எக்ஸாம் எக்ஸாம்லயும் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. என்னன்னா நேதாஜி இறப்பு சம்பந்தமாக அமைக்கப்பட்ட கமிட்டி எது அப்படின்னு சொல்லி Nanavati commission, Thakkar commission, Khosla committee அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா கோஸ்லா கமிஷன். இப்போ கோஸ்லா கமிஷன் எப்பன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. இன்னும் நமக்கு எப்படி கேட்கலான்னு பாத்தீங்கன்னா ஜெனரல் ஷா நவாஸ் கான் கமிட்டி வந்து நேதாஜி இறப்பு தொடர்பாக அமைக்கப்பட்டது, அதனுடைய பரிந்துரைகளை மறு ஆய்வு செய்வதற்காண்டி எந்த கமிட்டி அமைச்சாங்க அப்படின்னு கேட்டா கேட்கலாம். என்னது? கோஸ்லா கமிஷன். அதுக்கடுத்து மூணாவது ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க, நீதிபதி முகர்ஜி கமிஷன். இது எப்பன்னு பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா இந்த டூ தௌசண்ட் அந்த இதுல டைம்ல வைக்கிறாங்க, டூ தௌசண்ட் ஃபைவ். இந்த இதனுடைய அறிக்கையில் வந்து விமான விபத்தில் நேதாஜி இறக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து என்னன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஏத்துக்கல. அவரது இறப்பு அடிப்படை ஆதாரம் வச்சு என கூறிச்சு. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீதிபதி முகர்ஜி கமிஷனை வந்து நம்ம அரசு வந்து மத்திய அரசு என்ன பண்ணிச்சு, நிராகரித்தது. அப்ப என்ன கேட்கலன்னா கீழ்கண்ட எந்த கமிஷன் நேதாஜி தொடர்பாக அமைக்கப்பட்டதை மத்திய அரசு நிராகரிச்சது அப்படின்னு கேட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா நீதிபதி முகர்ஜி கமிஷன். ஓகே, இப்ப இது எதுக்காண்டி இப்ப பாக்குறோன்னு பாத்தீங்கன்னா இப்போ நேதாஜியோட ஃபேமிலி சம்பந்தமா ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்குது. அதுல அவங்க வந்து அவங்களோட நேதாஜியை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதுலதான் நமக்கு இதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப நமக்கு இது வந்து ஒரு கரண்ட் அஃபர்லயும் கேட்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே இதுல என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸாம்ஸ்ல த்ரீ டைம்ஸ்க்கு மேல கேட்டிருக்காங்க. குரூப் ஒன், குரூப் டூ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஒரு ஹைகோர்ட் எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. அப்போ நேதாஜி இறப்பு சம்பந்தமா மூணு கமிட்டி அமைச்சிருக்காங்க.
ஜெனரல் ஷா நவாஸ் கான் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து கோஸ்லா கமிஷன். இந்த கோஸ்லா கமிஷன் தான் ஏற்கனவே அந்த மூணு திருப்பும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து நீதிபதி முகர்ஜி கமிஷன். நமக்கு என்ன கேட்கலாம், கீழ்கண்ட எந்த கமிட்டி நேதாஜி இறப்பு தொடர்பாக அமைக்கப்படவில்லை? இந்த மூணு கமிட்டியை கொடுத்து இன்னொரு கமிட்டியை கொடுத்து கேட்கலாம். அடுத்து இந்திரா காந்தி படுகொலை. இந்திரா காந்தி படுகொலை சம்பந்தமாக அமைக்கப்பட்ட கமிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா தக்கார் கமிஷன். இது எப்போ அமைச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அப்ப இந்திரா காந்தி படுகொலை அப்படின்னு சம்பந்தமா அமைக்கப்பட்ட கமிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா தக்கார் கமிஷன். அடுத்து ராஜீவ் காந்தி படுகொலை, அதாவது படுகொலைக்கு காரணமான சதி, அதை பத்தி அமைக்காண்டி, அதாவது அந்த படுகொலை காரணமான சதி எப்படி நடந்துச்சு அதை பத்தி விசாரிக்காண்டி ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அது பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெயின் கமிஷன். சரிங்களா? ராஜீவ்காந்தி படுகொலை படுகொலைக்கு காரணமான சதி சம்பந்தமா அமைக்கப்பட்ட கமிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா ஜெயின் கமிஷன். அடுத்த ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க என்னன்னா அந்த படுகொலைக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கும்ல, அது சம்பந்தமா விசாரிக்காண்டி ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. ராஜீவ்காந்தி படுகொலை சம்பந்தமா படுகொலைக்கு காரணமான பாதுகாப்பு குறைபாடுகள், இது என்னன்னு பாத்தீங்கன்னா வர்மா கமிஷன். அப்போ ரெண்டு கமிட்டி இருக்குது ராஜீவ்காந்தி சம்பந்தம். ஒண்ணு படுகொலைக்கு காரணமான சதி சம்பந்தமா அமைக்கப்பட்டது, அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெயின் கமிஷன். அதே பாதுகாப்பு குறைபாடுகள் சம்பந்தமா அமைக்கப்பட்டது எதுன்னு பாத்தீங்கன்னா வர்மா கமிஷன். ரெண்டு இருக்குது. அடுத்து காந்தி படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, அது சம்பந்தமா அமைக்கப்பட்ட கமிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா J L Kapoor commission. J L Kapoor commission இது எப்போ ஃபார்ம் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இது அறிக்கை எப்போ சப்மிட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அதுக்கடுத்து பாபர் மசூதி இடிப்பு, இதுவும் ரொம்ப முக்கியமானதான். நமக்கு லாஸ்ட் இயர்ல வந்து பாபர் மசூதி தீர்ப்புலாம் வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அப்போ பாபர் மசூதி இடிப்பு இடிப்பு சம்பந்தமா அமைக்கப்பட்ட கமிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா லிபரல் கமிஷன். இதுவும் முக்கியமானது, எக்ஸாம்ல கேட்பாங்க. அப்ப இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்திரா காந்தி படுகொலை, அதுக்கு என்னன்னா தக்கார் கமிஷன். அடுத்து ராஜீவ்காந்தி படுகொலைக்கு காரணமான சதின்னு பாத்தீங்கன்னா ஜெயின் கமிஷன். ராஜீவ்காந்தி படுகொலைக்கு காரணமான பாதுகாப்பு குறைபாடுகள்னு பாத்தீங்கன்னா வர்மா கமிஷன். அடுத்து காந்தி படுகொலை சம்பந்தமாக அமைக்கப்பட்ட, அது சம்பந்தமா விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஜே எல் கபூர் கமிஷன். அடுத்து பாபர் மசூதி இடிப்பு சம்பந்தமா அமைக்கப்பட்ட கமிஷன் பாத்தீங்கன்னா லிபரல் கமிஷன். அடுத்து சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அந்த அமிர்தசரஸ்ல உள்ள ஒரு பொற்கோயில்ல வந்து ராணுவ வீரர்கள்லாம் போயிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் அங்க ஒரு சீக்கிய கலவரம் ஏற்படுது. அந்த சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் சம்பந்தமா, அதாவது இந்த கலவரம் எப்பனா இந்திரா காந்தி படுகொலைக்கு பின் நடக்குது, சரிங்களா? அது சம்பந்தமா அமைக்கப்பட்ட கமிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா நானாவதி கமிஷன். அப்போ இந்திரா காந்தி படுகொலைக்கு பின்னாடி அந்த சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் ஏற்பட்டதுக்கு காரணமான சதி, அது சம்பந்தமா அமைக்கப்பட்ட என்ன கமிஷன் பாத்தீங்கன்னா நானாவதி கமிஷன். அடுத்து கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், சரிங்களா? இது டூ தௌசண்ட் ஃபைவ் சம்பந்த அந்த டைம்ல வந்து அந்த கோத்ராங்கிற ஒரு ரயில் இடத்துல வந்து ஒரு ரயில்ல வந்து இந்த கர சேவகர்கள்னு சொல்லி இந்து அமைப்பினர் இருப்பாங்க. அவங்கள வந்து உயிரோட என்ன பண்ணிடுவாங்க, அந்த கொளுத்திடுவாங்க அந்த ட்ரெயினை. அது சம்பந்தமாக அமைக்கப்பட்ட கமிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா நானாவதி கமிஷன். அப்போ நானாவதி கமிஷனே வந்து ரெண்டு திருப்பு அமைச்சிருக்கிறாங்க. சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் சம்பந்தமா அமைக்கிறதுக்காண்டி, அதான் இந்திரா காந்தி படுகொலைக்கு பின் அப்பவுமே என்ன அமைச்சிருக்காங்கன்னா நானாவதி கமிஷன் அமைச்சிருக்காங்க. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் அது சம்பந்தமாகவும் பாத்தீங்கன்னா நானாவதி கமிஷன் பார்த்திருக்காங்க. இப்போ நமக்கு குரூப் டூலன்னு பாத்தீங்கன்னா நீங்க நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா முக்கியமான கமிட்டி சம்பந்தமா நமக்கு கேட்பாங்க. நீங்க ஒரு மூணு எக்ஸாம் நாலு எக்ஸாம் பாத்தீங்கன்னா இந்த கமிட்டி சம்பந்தமான கொஸ்டின்ஸ்லாம் வந்து நமக்கு என்ன ஆகும், ரிப்பீட் பண்ணிட்டே கேட்பாங்க. ஏற்கனவே நமக்கு கோஸ்லா, அதான் நீங்க உங்களுக்கே தெரியும், நீங்க லாஸ்ட் குரூப் டூ நடந்த கொஸ்டின்ஸ்ல பாருங்க, லாஸ்ட் குரூப் ஒனுக்கு முந்தின குரூப் ஒன் கொஸ்டின்ஸ்ல போய் பாருங்க, இதுல கோஸ்லா கமிட்டி நேதாஜி சம்பந்தமா கண்டிப்பா கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த ஹைகோர்ட் எக்ஸாம்ல அந்த கோஸ்லா கமிட்டி கேட்டிருக்காங்க. அதுல ஆப்ஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இந்த நானாவதி கமிஷன், தக்கார் கமிஷன் இதெல்லாம் வச்சு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த கமிட்டிஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. யாரோட இறப்பு சம்பந்தமா என்னென்ன கமிஷன்ஸ் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுது நல்லா பார்த்துடுங்க. இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு முக்கியமான டாபிக்ல பார்க்கலாம்.